நடக்கிற போட்டியில நம்ம பாக்கியா தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி இப்பவும் யார் நம்புறீங்களோ அவங்களா நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல காம்படிஷன் தான் ரொம்பவே பயங்கரமா போய்கிட்டு இருக்குது. கோபி வந்து எப்படியாவது இதுல ஜெயிச்சே ஆகணும், இதுல தான் என்னோட கௌரவம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே களமிறங்கி உத்வேகமான விஷயங்கள்லாம் பண்ணி, அது போக ஒரு ஆளை அனுப்பி விட்டுட்டு புதுசா ஒரு ஆளை இறக்கி பயங்கரமான வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. காரணம் என்ன? ஒன்னே ஒண்ணுதான், பாக்கியாவை தோக்கடிக்கணும். அது மட்டும்தான் அவரோட எண்ணமா இருக்கே தவிர அதை தாண்டி இந்த விஷயத்துல ஜெயிக்கணும் அப்படின்றதுக்கு பெருசா எந்த ஒரு நோக்கமும் கிடையாது, எந்த ஒரு விஷயமும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எப்படியாவது பாக்கியாவை தோக்கடிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப குறிக்கோளோட இருக்கிறாரு. ஆரம்பத்துல ஒரு மாற்றம் பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, ஆரம்பத்துல இருந்த ஒரு செஃப்க்கு அசிஸ்டண்டா இருந்த ஒருத்தரை அனுப்பிட்டு இன்னொருத்தரை புதுசா வந்து உள்ள இருக்கிறாரு. அவரும் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய செஃப் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எதற்காக அப்படின்னா, ஒரு செஃப் இன்னொரு செஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சூப்பரான விஷயத்த பண்ண முடியும் அப்படின்றது அவரோட நம்பிக்கை. அப்போ ஒரு விஷயம் மாற்றம் பண்ணும்போது இது பாக்கியாவோட டீமுக்கு வந்து எரிச்சலை ஏற்படுத்துது. எதற்காக இவர் திடீர்னு இப்படி ஒரு மாற்றம் பண்றாரு, நீங்க எப்படி இதை அலோவ் பண்றீங்க, இது சரியா, இது நடைமுறை தானா, இது சாத்தியமா அப்படின்ற மாதிரி போய் கேட்க, அதற்கு அந்த ஜட்ஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்மா இவங்க வந்து என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நாங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறோம், அவங்களோட செஃப்க்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாரு. சோ உங்களுக்கு ஒரு ஆளை யாரையாவது மாற்றணும் அப்படின்னு தோணுனா நீங்க தாராளமா மாற்றிக்கோங்க, இது வந்து அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது. அவங்களோட டிஷ் எதுவோ அதை அவங்க சிறப்பா செஞ்சு கொடுக்க போறாங்க. அவர் வந்து மூணு பேர்த்தையும் மாத்தல, ஒரே ஒரு ஆளை தானே மாத்திருக்காரு. ஒரு சப்ஜெக்ட் எல்லாத்துக்கும் உண்டுதான், நீங்க வேணா சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு பாக்கியா வந்து அத்தை வாங்கத்த பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது, நம்ம ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்து அவங்க அத்தையை கூட்டு போயிடுறாங்க. கோபி ரொம்பவே கெத்தா இருக்காரு, நமக்கு சாதகமா தான் ஜட்ஜ் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இது கூடிய சீக்கிரமே அவருக்கு ஒரு நம்பிக்கை உடையறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்ம பார்த்த வீடியோல இன்னைக்கு என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு போட்டியில ஜெயிச்சது கோபிநாத் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நமக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது கோபிநாத் ஜெயிச்சிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்தது. நிச்சயமா அவர் ஜெயிப்பாரா தோப்பாரா அப்படின்றது கூடிய சீக்கிரமே நமக்கு தெரியதான் போகுது. சரி, இந்த கதை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இனியாவோட கதை அது தனியா போய்கிட்டு இருக்குது. இனியாக்கு அங்க ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இன்னும் நடக்கல, ஆனா அவங்களுக்கு நடக்கும் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அதை சுத்தி தான் அவங்களோட எபிசோட் போய்கிட்டு இருக்குது. அவங்க தன்னோட நண்பர்கள் கூட போகும்போது பப்புக்கு போய் அங்க வந்து என்னடா பப்புக்கு தான் போவோம் அப்படிங்க, இப்ப என்னடா சரக்கெல்லாம் அடிக்க ஆரம்பிக்கிறீங்க, இது பியர் தான், இதெல்லாம் ஒண்ணும் செய்யாது இனியா, நீ பாட்டுக்கு நாங்க பாட்டுக்கு அடிக்கிறோம், நீ போய் டான்ஸ் ஆடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்களும் போய் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இவங்க காலேஜ்ல படிக்கிற அவங்களோட சீனியரும் அங்க வந்திருக்காங்க அப்படின்னா, இனியா யாரு, பொண்ணு பாக்குறதுக்கே அழகா இருக்கா, ரொம்ப கியூட்டா இருக்கா அப்படின்ற மாதிரி இவங்க கிட்ட பேசுறாங்க. அதற்கு இனியாவோட நண்பர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க அது என்னோட ஃப்ரெண்டுங்க, அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ வரைக்கும் அங்க எந்த பஞ்சாயத்தும் இல்ல, எல்லாமே பக்காவா போய்கிட்டு இருக்குது. அப்படியே கட் பண்ணிட்டு இந்த பக்கம் வர்றாங்க. இந்த பக்கமும் பயங்கரமா போட்டி நடந்துகிட்டு இருக்குது. எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி கோபியோட கண்ணுல தெரியுது. அதே மாதிரி பாக்கியா எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு வெறி இருக்குது. அவங்க அத்தை ரொம்ப மோட்டிவ் பண்றாங்க, நம்ம தான் ஜெயிக்கணும், நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க சொல்லி ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க பாக்கியாவை. ஆனா இதற்கு இடையில என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜட்ஜு வந்து அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிட்டாரு, எல்லாமே ஓகே, எல்லா பிரச்சனையும் கிடையாது, எல்லா டிஷ்ஷும் முடிஞ்சிருச்சு, கடைசியில வந்து எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிட்டாங்க, இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, சூப்பரான விஷயம் யார் பண்ணிருக்கா அப்படின்னு கேட்டுட்டு கடைசியில் கோபிநாத் தான் அந்த ஒரு தரமான ஒரு ஃபுட் கொடுத்திருக்காரு. உண்மையிலே கோபிநாத் தான் இந்த போட்டியோட வெற்றியாளர் அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஒரு நிமிஷம் பாக்கியா ஈஸ்வரி இவங்க எல்லாத்துக்கும் மூஞ்சி ஆடிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதை baakiyalakshmi தோத்துட்டாங்களா, கோபிநாத் ஜெயிச்சாரா அப்படின்ற விஷயம் இப்ப வரைக்கும் தெரியல. ஆனா கண்டிப்பா கோபிநாத் ஜெயிக்க மாட்டார் அப்படின்றது நம்மளோட கருத்து. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோல. Thank you for வாட்சிங்.